அங்கே இருக்கிறவங்க அளவுக்கு இங்கே இருக்கிறோம், அதனால் ரொம்ப சுருக்கமாக முடிக்கலான்னு நினைக்கிறேன். தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் சென்னை கிளையில் நடத்தும் ஒரு நிகழ்ச்சியாக இது இருக்குது. நான் தஞ்சாவூருக்கு மருமக மட்டும் இல்லை, மகளும் கூட தஞ்சாவூர்காரி. தஞ்சை பகுதியில் தஞ்சை பல்கலைக்கழக பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப பிரமாதமாக இருந்த ஒரு காலத்தில் வடிவெடுத்தவர்கள் நாங்கள். பேராசிரியர் ராமானுஜம் ராஜு அவர்கள் நடத்திய நந்தன் கதை, ரங்கராஜனுடைய தப்பாட்ட குழு என்று ஜே ஜேன்னு இருந்த ஒரு ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள் தஞ்சையினுடைய அதிலேருந்து புடம் போடப்பட்டு வந்தவர்கள் நாங்கள். அன்பும் வசந்தனும் நிறைய அவர்களுடைய ஆசிரியர்களை பற்றி பேசியிருக்கிறார்கள். ஏற்கனவே அவங்கள சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு ஒரு முறை தமிழ் பல்கலைக்கழகத்தில் கிடைத்திருந்தது. நேரடியாக சந்தித்தது உங்களது பெருமைக்கு முழு முழுக்க முழுக்க அதற்கான உரியவர்கள் அவர்கள் ரெண்டு பேரும். இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் உள்ளுரம் என்ற ஒரு நாடகத்தை பாலியல் வன்கொடுமை, சிறு சிறுவர்கள் மீளா சிறுமியர் மீதான பாலியல் வன்கொடுமை பற்றி பள்ளிகளில் எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட நாடகத்தின் போதுதான் அன்பரசியோடு எனக்கு நெருக்கமாக பழகக்கூடிய வாய்ப்பு இருந்தது. கிட்டத்தட்ட சென்ற ஆண்டு மார்ச் மாதம் வரைக்கும் அந்த உறவு இருந்தது. அந்த பல் அந்த நாடகம் உருவாகி பள்ளிகளில் எல்லாம் சென்று இப்படி ரெட்டச்சடை போட்டு வகுப்பு முழுக்க பசங்க உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துட்டு வந்த நேரத்தில் தான் இந்த நாடகம் தயாரானது. ஸோ ஒரு நாளைக்கு சும்மா பேக் பேக்கை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் இப்போ பண்ணியிருக்கிறோம், ப செய்து பார்க்கணுன்னு நினைக்கிறோம் என்று சொன்னபோது நானும் அரசும் உட்காந்து பார்த்தோம். மிகப்பெரிய வீரியம் உள்ள ஒரு வித்து முளைவிட்டு வளர்ந்தது என்பதை காட்டிய ஒரு நாடகமாக அது இருந்தது. அந்த வகையில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ரெண்டு மூணு இடங்களில் வெவ்வேறுபட்ட ஆடியன்ஸோடு அவங்க பெர்ஃபார்ம் பண்ணும்போது அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைச்சிருக்கு. உண்மையிலேயே அந்த அருள்மொழி அவர்கள் அதில் எழுதியிருக்கிற மாதிரி நிறைய எழுத்தாளர்களுக்கு வந்து ஒன்று நாடகமாக யோசித்து எழுதுறது கஷ்டம். அவங்க எழுதின எழுத்தை நாடகமாக மேடையா மேடையாக்கம் செய்வதற்கும் அதற்கான விஷுவல்ஸை உருவாக்குறதுக்கும் ஒரு பெரிய கலெக்டிவான ஒர்க்கு. வசந்தன் த அதை இயக்கி அதை அந்த தொடக்க புள்ளியை போட்டாலும் கூட பயணிக்கிறதுக்கு வந்து நீங்கள் கேட்ட இசை, இன்ஃபேக்ட் கட முன்னாடி பெர்ஃபார்மன்ஸ்லாம் ஒரு டம்ளர் தான் கீழே விழும் அவ எழுந்திருக்கும் போது, அது இப்போ ரெக்கார்ட் ஆகிருக்கு. அப்போ அந்த அந்த ஒவ்வொரு விஷயமும் அதில் தேவை.
ம மருது வந்து நாங்கள் மௌனக்குரல் மூலமாக வெளியிட்ட மௌனக்குரம், இன்குலாப்புடைய ஔவை, மணிமேகலை, அத்தனை நாடகங்களுக்கும் உள் ஓவியங்களையும் அட்டைப்படங்களையும் எங்கள் நாடகத்துக்கான ஓவியங்களையும் தொடர்ந்து அவரே சொன்ன மாதிரி முப்பத்தைந்து ஆண்டுகளாக பல நேரங்களில் நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், நான் என்ன காஸ்டியூம் போடணும்னு நான் முடிவு செய்யறதற்கு முன்பாகவே மருதுவோடைய கோட்டோவியம் அதை காட்டிடும். அவர் பார்த்துடுவார் அது என்ன கொண்ட போட்டிருக்கோம் என்ன. நாங்கள் ஔவை செய்தபோது இன்குலாப்புடைய ஔவை இந்த முடியும் பூவும் இல்லாமல் ஒரு பொம்பளை மூஞ்சி வேணும் எங்களுக்கு அப்படி என்று நாங்கள் கேட்டபோது அந்த பாம்பட்டியும் கழுத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அட்டிகை, கண்ணு எதுவுமே இல்லாமல் அந்த ஔவை, மெரினா பீச்சில் இருக்கிற ஔவையாரையும் கே பி சுந்தராம்பாள் உருவாக்கிய ஔவையாரையும் ஓரளவுக்கு போட்டி போட்டு நிறுத்தியிருக்கிறான்னு நான் நினைக்கிறேன். தமிழ் படித்த அத்தனை பேரும் இன்றைக்கு இன்குலாபின் ஔவையை ஔவை என்று தான் அழைக்கிறார்கள். ஆர் விகுதி கிடையாது. அப்போ அந்த ஓவியத்துக்கு இருக்கக்கூடிய அது எல்லாம் சேர்ந்து தான் இது வந்திருக்கு. அந்த வகையில் இந்த ஓவியம் வழங்கியது மிகப்பெரிய விஷயம். இன்னும் நிறைய வரும்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லிட்டு போகலான்னு நினைக்கிறேன். ஏன்னா குழந்தைகளுக்காக இனியன் இங்கே இருக்கிறாரு. எனக்கு உலகத்திலேயே ரொம்ப பயம் என்னன்னா குழந்தைங்க கிட்ட போகிறது தான். நான் பெ பெத்தோம் வளர்த்தோம் அம்மாவாக இருந்தோமா எல்லாம் இப்படி இயல்பாகவே தாய்மை இருக்கிறதுங்கிறதுல எல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது, எனக்கு பொறுமையே கிடையாது. உண்மையில் நாங்கள் அந்த உள்ளுரம் நாடகம் எடுத்துகிட்டு போகும்போது பல நிகழ்ச்சிகளில் எனக்கு உறுதுணையாக அன்பு பெர்ஃபார்ம் பண்ணாலும் வசந்தன் கூட இருந்திருக்கிறாரு. பொறுமை இழந்து நான் பேசும்போதெல்லாம் கூட இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தைகளுக்கு நாடகம் போடுவது என்பது ரொம்ப ரொம்ப சிரமம். இன்றைக்கும் நம்ம சினிமாவில் கூட அதை கண்டுபிடிக்கல. குழந்தைங்கள்லாம் ரொம்ப வயசானவங்க மாதிரி பேசுவாங்க. இன்னொன்று, குழந்தைகளை வைத்து நாடகம் பண்ணுவதற்கும் குழந்தைகளுக்கான நாடகம் பண்ணுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. தமிழை பொறுத்த வரைக்கும் வேலு சரவணன் அதை ஒரு தனித்துறையாக வளர்த்து கொண்டு வந்து போனார். அது தொடக்க ராமானுஜம் சாருக்கும் குழந்தைகள் நாடகம்தான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. அவர் நாற்பது பேர் ஐம்பது பேரை வச்சு அந்த பிள்ளைங்களையே ஓலையில் குதிரை பண்ண வச்சு எல்லாம் பண்ண வச்சு அப்படியே க ஒரு கிராமத்தையே கலக்கிடுவார். அப்படி பண்ணக்கூடிய நாடகம் அந்த தொடர்ந்து வேலு சரவணன் செய்தார். அது ரெண்டுலேயுமே நல்ல விஷுவல்ஸும் குழந்தைகளுக்கு இருக்க வேண்டிய குதூகலமோ உணர்வுகளோ எல்லாம் இருந்தது. மைனஸ் நாம் எதிர்பார்க்கிற அரசியல் செறிவு.
குழந்தைகள்கிட்ட அரசியல்ல நம்ம வந்து இந்த கதையின் நோக்கம் இனிமேல் தவறு செய்யாமல் இருப்பதுதான் அப்படின்னு சொல்லாமல் குழந்தைகளை யோசிக்க வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம்னு நினைக்கிறேன். அந்த வகையில் நடிக்கிறதும் சிரமம். ஏன்னா எந்த ஒரு கணத்துலேயும் ஒரு குழந்தை வந்து நான் எனக்கும் தான் பதிமூணு வயசு பன்னெண்டு வயசு ஆகுது, நான் இப்படிலாம் பேசுறது இல்லையே, ஏன் இந்த அக்கா இப்படி பேசுதுன்னு ஒரு நிமிஷம் நினச்சா கூட அந்த நாடகம் வந்து அப்படியே புஸ்ஸுன்னு போயிடும். ஆனால் அது இன்னும் அப்படி கயிறு மேலே நடக்கிற மாதிரி சிரமமான ஒரு விஷயத்தை, குறிப்பாக நாகப்பட்டினத்தில் வானவில் குழந்தைகளோடு அன்பு செய்ததை அவ்வளவு சோர்வில் இருந்த ஒரு சூழல்ல அன்பு அன்றைக்கு நிகழ்ச்சி செய்தது என்பது எனக்கு இன்றைக்கும் மனசில் ரொம்ப ரொம்ப பசுமையாக இருக்குது. அப்போ அந்த ஒவ்வொரு நிகழ்வும் இருபத்தஞ்சு நிகழ்வு அப்படின்னு கணக்கு சொல்கிறோம் நாங்கள். இப்போ தான் ரேவதியுடைய வெள்ளை மொழி நாடகம் நூற்றி முப்பது நிகழ்ச்சியை கடந்து போயிருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு நாடக நிகழ்வும் ஒரு ஆள் பார்க்காதவர் இருந்தால் கூட, அல்லது ஏற்கனவே பார்த்தவங்க இருந்தால் கூட, அது புது நாடகம்தான் நடிக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும். அப்போ ஒரு வகையில் புத்தகமாக வரும்பொழுது அதை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறோம், அதை இப்போ இதுதான் டெக்ஸ்ட்டுன்னு. அப்போ இதில் நம்ம அந்த குறிப்புகள் கொடுக்கும் பொழுது தைரியம் நவுத்துறாங்க, போகிறாங்க, பாண்டி விளையாடுறாங்க, கல்லாங்கா விளையாடுறாங்கன்னு நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. அந்த டெக்ஸ்ட்டை அடுத்த டைரக்டர் பண்ணும்போது வேற ஏதோ பண்ணிடுவார். ஆனால் தம்பி வரைஞ்சிருக்கிற படங்கள் கோடி காட்டிவிடும். அதைத்தான் மருது எங்களுக்கு மௌனக்குரத்துக்கும் ஔவைக்கும் செய்து கொடுத்தார். எந்த குறிப்புகளும் கிடையாது. நாடகத்தில் மேடையில் என்ன செய்கிறோங்கிறத நாங்கள் சொல்லலை, ஆனால் இன் மருதுவுடைய படங்கள் அதை செய்தது. அப்போ அந்த அந்த மாதிரிலாம் நம்ம யோசிக்கலாம். ஏன்னா டெக்ஸ்ட்டுன்னு வந்த பிறகு அதில் ஒரு ஃபைனாலிட்டி இருக்குது. இதை யார் வேண்டுமானாலும் நடத்தலாம், இது வந்து ஒரு பாடப்புத்தகமாக போகலாம், குழந்தைகளை வச்சு நடத்தலாம், வேற ஒருத்தர் இயக்கலாம் என்பதற்கான பாசிபிலிட்டிஸ் அந்த டெக்ஸ்டில் இருக்குது. நான் வந்து இன்றைக்கும் நாடகக்காரி தான். எழுத்து வந்து என்னை எப்பவுமே பயமுறுத்தக்கூடிய ஒரு துறை தான். அதில் இருக்கக்கூடிய அந்த ஃபைனாலிட்டி வந்து நிகழ்ச்சியில் போயிடக்கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன். அந்த வகையில் ஒரு நிகழ்த்துதலோட ஒரு நிகழ்த்து பணுவலை வெளியிட்டது என்பது பெரிய விஷயம். இது நூலாக ஆக்கும் பொழுது அதற்கு எழுதி கொடுக்கக்கூடிய அவசரம், கால அவகாசம் இல்லாதனால நான் எழுதலை. அன்றைக்கே நான் குறித்து வைத்து கொண்டது இந்த கருத்துக்கள். இதை உங்களோட பகிர்ந்து கொள்றதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இருவருக்கும் எனது மனதார்ந்த வாழ்த்துக்கள். வளர்ந்து வரக்கூடிய அரங்கம், தொலைக்காட்சி, திரைத்துறை என்று பல தளங்களில் விரிந்து வளரக்கூடிய அவர்களுடைய கலை வாழ்வு மென்மேலும் சிறக்க வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.